அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். சில நேரங்கள்ல காலையில எழுந்த உடனே வேதம் ப படிக்கவோ ஜெபம் பண்ணவோ நேரமே இல்லை. வீட்டுக்காக ஓடணும், உழைக்கணும், எங்களுக்கு எவ்வளவு வேலைகள் இருக்குன்னு தெரியுமா? ஜெபிக்க நேரம் இல்லை, துதிக்க நேரம் இல்லைங்கிற மாதிரி நேரம் இல்லாம போற மாதிரியே இருக்கும். அதற்கடுத்து நேரம் கிடைச்சாலும் இப்போ பண்ணுவோம், பிறகு பண்ணுவோம், பிறகு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஜெபம் பண்ணுவோம், காலையில இல்லை சாயங்காலம் பண்ணுவோம், வேதம் வாசிக்கிறத அடுத்து வாசிப்போம் அப்படின்னு இப்படியே டிலே ஆகிக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா அவ்வளவு வேலைகள் உங்களை சுத்திலும் இருக்குது. அதே போல அதுக்குரிய பலன் எங்கேருந்து வருதுன்னு தெரியாத அளவுக்கு பலன் இருக்கிறதுனால சில சமயம் வந்து என்னன்னா சொல்லுவாங்க, அந்த முரட்டுத்தனமா நடந்துக்கிறது அப்படிம்பாங்க. அந்த மாதிரிலாம் நடந்துக்கிற வேலைகள் இல்லாதபடி காத்துக்கொள்ளுங்க. ஏனென்றால் கர்த்தருடைய வசனம் எவ்வாறாக சொல்கிறது? ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், முரட்டு இருதயம் உள்ளவர்களே, நீதிக்கு தூரமானவர்களே, எனக்கு செவி கொடுங்கள். ஆமா, உங்களுடைய ஸ்ட்ரென்த் அந்த இருதயத்துல எனக்கு அந்த வேலை கிடக்கு, இந்த வேலை கிடக்கு, எல்லாம் கிடக்கு, அப்படியே நீதிக்கு தூரமாகிட்டே இருப்பீங்க. ஆண்டவர் அப்படிப்பட்டவங்களுக்கு சொல்லுகிறார், எனக்கு செவி கொடுங்க, என்னுடைய வார்த்தையை கவனிங்க, என் வார்த்தையை கவனிச்சாதான் நீங்க எனக்கு பிரியமா வாழ முடியும். எனக்கு பிரியமா நீங்க நடக்கும்போது இன்னும் நான் பாதுகாக்கிற தேவனா இருப்பேன் என்பதை இங்கே உணர்த்துகிறார். ஒரு மனிதனுக்கு அனுதினமும் பயம் என்கிற உணர்வு அதிகமாகவே இருக்கும். அது மனுஷனோ மனுஷியோ, சிறு பிள்ளையோ பெரியவங்களோ, அனுதினமும் பயம் என்கிற ஒரு காரியம், எதை நினைத்தோ பயம் இருக்கும். அந்த பயம் இருக்க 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 சில நேரங்களில் நீங்க என்ன நினைப்பீங்க, உங்களுடைய முழு பலத்துல நீங்க வந்து நாங்க தைரியமா இருக்கோம்னு நினைப்பீங்க. ஆனா அந்த ஒரு சில வேலைகளை செய்து முடிச்சோன்னா மறுபடியும் பயம் வரும். எல்லாத்துலயுமே ஒரு பயம் இல்லாம இருக்காது. ஆனா அந்த பயத்தை போக்குறதுக்கு தான் வேத வசனம் முக்கியம், பைபிள் படிக்கணும். அதே போல நீதியான பாதை, உங்களுடைய பிள்ளைகளை எப்படி நடத்தணும், எப்படி வளர்க்கணும், பிள்ளைகள் உங்களுக்கு எப்படி விவேகம் வேணும், ஞானம் வேணும், எல்லாமே அந்த நீதியான பாதைகள்லாம் இந்த பரிசுத்த வேதாகமத்துல அடங்கியிருக்குது. அப்போ இதை வாசித்து இதற்கு செவி கொடுக்கும் போதுதான் நல்லா இருக்கும். நீங்க வெளியில பார்க்க எல்லாரும் பார்க்கத்தக்க நீங்க வந்து ஒரு நன்மை உள்ள நபர்களா, மென்மையான நபர்களா, உங்களுடைய பேச்சு மென்மையா இருக்கலாம், உங்களுடைய செயல்பாடு மென்மையா இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனா இருதயம் கர்த்தரை தேடாதபடிக்கு முரட்டுத்தனமா இருக்கக்கூடாதுங்க. அதனாலதான் எங்க வேதவசனம் சொல்லுது, முரட்டு இருதயம் உள்ளவர்களே, நீதிக்கு தூரமானவர்களே. இதை மட்டும் செய்ய பலனே இருக்காது. எல்லார்ட்டையும் இருந்து வருகிற நற்சாட்சி வேணும். ஆனா தேவனிடத்துல நற்சாட்சி பெறுகிறவங்களா வாழ்வதற்கு வழியே தெரியாத சில முரட்டு இருதயம் சில பேர்த்துக்கெல்லாம் இருக்கும். அந்த இருதயம் இல்லாதபடிக்கு, நீதிக்கு தூரமாகாதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க.
பார்க்க மென்மையா இருக்கலாம், ஆனா கர்த்தருடைய வேதத்தையும் ஜெபத்துக்கும் நேரம் இல்லைன்னு இருக்குதுன்னா அதற்கு பேர் தான் முரட்டு இருதயம் என்று இங்க ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் சொல்கிறார். நீங்க அப்படிப்பட்டவங்க இல்லை. நீங்க கர்த்தரோடு நெருங்கி கர்த்தருக்கு பிரியமானதே செய்யுங்க. கர்த்தர் உங்களுடைய சந்ததியெல்லாம் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.